seithikalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் பல தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அரசாங்கம் கைது செய்திருக்கக்கூடிய முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிவனேஸ்வர சந்திரகாந்தன் பிள்ளையான் தொடர்பான பல விடயங்கள் இப்போது மீண்டும் பேசுபொருளாகி இருக்கின்றன. பலரும் கூறி வந்தார்கள், நீண்ட நாட்களாக பிள்ளையான் விவகாரம் கிடப்பில் கிடக்கின்றன, இந்த விவகாரத்தை அரசு அப்படியே மூடி மறைத்து விடுமோ, வாகரை பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தி NPP அரசுடன் இணைந்து tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சி ஆட்சி அமைத்த பின்னர் இவற்றில் அனைத்திலும் ஒரு மாற்றம் நிகழ்ந்து விடுமோ, அல்லது இனி வருகின்ற நாட்களில் அரசியல் ரீதியாக விட்டுக் கொடுப்புகளோ இடம்பெற்று விடுமோ என்று அரசியல் ரீதியாக பேசப்பட்டு வந்த நிலையில் நேற்றைய தினம் இந்த விவகாரங்கள் கையில் எடுக்கப்பட்டிருக்கின்றன. வெலிக்கந்தை பகுதியிலே பிள்ளையான் தரப்பால் இயக்கப்பட்ட அல்லது நடத்தப்பட்ட சித்திரவதை முகாம் தொடர்பான தகவல்களை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் இப்போது விசாரணைக்கு எடுத்திருக்கின்றார்கள். ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு கொழும்பிலிருந்து அழைத்து செல்லப்பட்டு அந்த பகுதியில் வைத்துத்தான் படுகொலை செய்யப்பட்டதாகவும், அது மட்டுமல்லாது படுகொலை செய்யப்பட்டதோடு அவர் அந்த இடத்தில் வைத்துத்தான் மிக முக்கியமான சித்திரவதைகளை எதிர்கொண்டிருக்கின்றார் என்றும், அதன் பின்னர் அவர் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் ஒரு வாவிக்கரை பகுதியிலே அவர் வீசப்பட்டிருப்பதாகவும் இப்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை மேற்கோள் காட்டி சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் குறித்த பகுதியினை நெருங்கி இருக்கின்றார்கள். வெலிக்கந்தையில் உள்ள பிள்ளையான் அவர்களுடைய சித்திரவதை முகாம் இருப்பதாக கூறப்பட்ட இடத்தை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் சென்று பார்வையிட்டு திரும்பி இருக்கின்றார்கள். இந்த வகையில் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தருடைய படுகொலை தான் அவருடைய கைதை அன்று உறுதிப்படுத்தியது. அந்த வகையில் 2006ஆம் ஆண்டு காலப்பகுதியில் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி அன்று ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு அவர் அந்த இடத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு இந்த சம்பவம் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாது அங்கு ஒரு சித்திரவதை கூடம் இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. தீவுச்சேனை, வடமுனை, ஊத்துச்சேனை என்று அந்த வெலிக்கந்தை பகுதியை அண்டிய பகுதியில் தான் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணா பிரிந்த பின்னர் கருணா பிள்ளையானாகிய இருவருடைய போராளிகள் அந்த இடத்தில் தான் இருந்ததாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் அறிக்கை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். முகாம் இருக்கக்கூடிய பகுதியின் ஒரு பகுதியில் இப்போது மக்கள் விவசாய செய்கையில் ஈடுபடுவதாகவும், அங்கிருக்கக்கூடிய மக்களிடம் சில விடயங்கள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்ட போது அந்த காலப்பகுதியில் பல அலறல் சத்தங்கள், பல வதைக்கின்ற போது அவர்களுடைய குரல்கள் கேட்பதனை தாம் உணர்ந்திருப்பதாக அங்கிருக்கக்கூடிய ஒரு சிலரிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. அங்கு யார் யார் வந்து செல்வார்கள், பிள்ளையான் தரப்பில் இருக்கக்கூடிய யார் அந்த பகுதிகளுக்குள் அதிகளவில் வருவார்கள் என்கின்ற தகவலையும் இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் பெற்றிருக்கின்றார்கள். பெற்றதன் அடிப்படையில் நாங்கள் உங்களுக்கு முன்னரே குறிப்பிட்டது போன்று பிள்ளையான் தரப்போடு பிள்ளையானோடு சேர்ந்து இயங்கிய பலர் இன்று அரசு சாட்சியாக மாறிவிட்டு மீண்டும் பிள்ளையானோடு என்று அவர் சிறையில் இருந்தாலும் அவருடைய கட்சி அவருடைய செயற்பாடுகளில் இருப்பது போன்று காட்டிக்கொண்டு பாதுகாப்பாக இருக்கின்றார்கள். அவர்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் தான் அந்த காலப்பகுதியில் பிள்ளையானோடு இயங்கிய இராணுவ பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவர்கள், புலனாய்வு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவர்கள் தான் இந்த தகவலை வழங்கியதாக மேலும் அரச புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த மக்கள் இன்னும் ஒரு கருத்தையும் கூறியிருக்கின்றார்கள். இந்த முகாம் இருந்த காலப்பகுதியில் அதிகளவான மக்கள் அந்த பகுதியில் குடியிருக்கவில்லை. ஆனால் சொற்பளவானவர்கள் இருந்தாலும் அந்த முகாமில் அவர் அங்கு அதாவது அலறல் சத்தங்களை தங்களால் தாங்க முடியாத வகையில் அந்த அலறல் சத்தங்கள் இருந்ததாகவும் குறித்த மக்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளிடம் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார்கள். குறித்த பகுதியை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நேரடியாக கள விஜயம் செய்து அந்த தகவல்களை பெற்றிருக்கின்றார்கள். குறித்த பகுதியில் தான் 20 போலீசாரும் படுகொலை செய்யப்பட்டதான விவகாரமும் இப்போது எடுக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த போலீசாரை எதற்காக பிள்ளையான் தரப்பினர் எடுத்துச் சென்றார்கள் என்ற தகவல் யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர்களும் அந்த பகுதியில் சித்திரவதை செய்திருக்கிறார்கள். வெலிக்கந்தை பகுதி தொடர்பில் ஆராய்ந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இன்னும் ஒரு பகுதியையும் நோட்டமிட்டு சென்றிருப்பதாக அங்கிருக்கக்கூடிய பிரதேசவாசிகள் கூறுகின்றார்கள். அது வேறு எந்த பிரதேசமும் அல்ல, தீவுச்சேனை பகுதியும் அங்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் பார்வையிடப்பட்டிருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், அரசு சார்பற்ற நிறுவன பணியாளர்கள் பிரேமினி அடங்கலாக பலரை பிள்ளையான் தரப்பினர் கடத்தி இருந்தார்கள். அதில் பிரேமினியும் ஒருவர். அவர் 25 வயது மதிக்கத்தக்க ஒரு இளம் பெண்ணாக இருந்தார். அவரை கடத்திய பின்னர் அவரும் அந்த இடத்திலே பலாத்காரம் செய்யப்பட்டதாகவும் மானபங்கப்படுத்தப்பட்டதாகவும் ஆதாரங்களை பிள்ளையான் தரப்பில் இருக்கக்கூடியவர்களே பின்னிட்ட நாட்களில் ஊடகங்களுக்கு வழங்கியிருந்தார்கள். சிந்துஜன், அவர் பிரதீபன் என்று அழைக்கக்கூடியவர், பிள்ளையான் குழுவினுடைய முக்கிய உறுப்பினராக இருந்தவர். இந்த விடயத்தை கையாண்டிருந்ததாகவும் பலாத்காரத்தில் ஈடுபட்டதாகவும் அதன் பின்னர் 14 பிள்ளையான் குழு உறுப்பினர்கள் இந்த விடயத்திலே ஈடுபட்டதாகவும் பத்திரிகையாளர் DBS Jayaraj அவர்கள் ஒரு கட்டுரையிலே மிகவும் ஆதங்கத்தோடு இந்த வரிகளை அவர் குறிப்பிடுகின்றார். பிரேமினி அவர்கள் தொடக்கத்திலே பெரும் அலறலோடு கத்திக் கொண்டிருந்த போது அதன் பின்னர் அவரிடமிருந்த சோர்வு என்பது அவரை அந்த அழுகையே அவரால் அழுவதற்கு கூட முடியாத ஒரு சூழ்நிலையில் இவர்களால் அவர் பலாத்காரம் செய்யப்பட்டதாக அவர் அந்த கட்டுரையிலே குறிப்பிடுகின்றார். த சண்டே லீடர் பத்திரிகையானது 4/2/2007 ஆண்டு வெளிவந்த பத்திரிகையிலே குறித்த வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பிள்ளையான் குழுவினுடைய 14 உறுப்பினர்கள் இதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அந்த அப்பாவி பெண்ணின் நிலையின் எப்படி அவர் துடி துடித்தார் என்கின்ற முக்கியமான விவகாரங்கள் எல்லாம் அந்த கட்டுரையிலே பொதியப்பட்டிருக்கின்றது. அந்த கட்டுரையை DBS Jayaraj அவர்கள் எழுதியிருக்கின்றார்.
பிள்ளையான் குழுவினுடைய ஒரு உறுப்பினர் தான் அந்த வாக்குமூலம் வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் இடம்பெறுகின்ற போது பிள்ளையான் குழுவில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு உடன்பாடு இல்லாத போதும் அதனை அவர்கள் வெளியே கூற முடியாமல் அவர்களும் இந்த இடத்தில் பார்வையாளராக இருந்ததாக குறித்த கட்டுரையிலே அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த குறித்த காலப்பகுதி 4/2/2007 ஆண்டு வெளியான கட்டுரையிலே அவர் இதனையும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரு நடைப்பிணம் போல் அந்த பெண் அந்த இடத்திலே மெல்ல மெல்ல இறந்திருக்கின்றாள் என்கின்றதையும் அந்த குறித்த TMPPயினுடைய உறுப்பினர் சாட்சியமாக வழங்கியிருக்கின்றார் குறித்த பத்திரிகையில். இந்த கைது எப்படி இடம்பெறுகிறது என்றால், 2006 ஆண்டு காலப்பகுதியில் ஜனவரி மாதம் 29 மற்றும் 30 தேதிகளில் மட்டக்களப்பு வழியாக பயணம் செய்து கொண்டிருந்த tamilar புனர்வாழ்வு கழகத்தின் உறுப்பினர்கள் இதில் கைது செய்யப்படுகிறார்கள். 20 மனிதநேய பணியாளர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அவ்வாறு கொண்டு செல்லப்பட்ட 20 பேரில் 13 பணியாளர்கள் விசாரணைகளின் பின்னர் விடுதலை செய்யப்படுகிறார்கள். பிரேமினி அடங்கலான 7 பேர் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தான் அங்கு இடம்பெற்றிருக்கின்றது. இதில் குறிப்பாக பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த சிந்துஜன், சசி, ஜீவா, சித்தா போன்றவர்களுடைய பெயர்களை பின்னிட்ட நாட்களில் பிள்ளையான் குழுவினுடைய உறுப்பினர்கள் உறுதிப்படுத்தியிருந்தார்கள், இதில் நேரடியாக தொடர்புபட்டவர்கள் என்று. அதன் பின்னர் இந்த விவகாரம் எல்லோராலும் கண்டிக்கப்படுகின்றது, சர்வதேச அளவில் முக்கியத்துவம் பெறுகின்றது. பின்னர் மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச எல்லா ஆட்சியாளர்கள் மத்தியிலும் இது கிடப்பில் போடப்படுகின்றது, மீண்டும் எடுக்கப்பட்டிருக்கின்றது. வெலிக்கந்தை பகுதியை பார்வையிட்ட குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தீவுச்சேனை பகுதியையும் நோட்டமிட்டிருக்கின்றார்கள். தீவுச்சேனை பகுதியில் பிரேமினி விவகாரமும் எடுக்கப்பட போகின்றனவா அல்லது அங்கும் அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட போகின்றனவா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இப்போது செம்மணியிலே புதைகுழிகள் தோண்டப்படுகின்றன. அங்கு இராணுவத்தினர் குற்றவாளிகளாக நிறுத்தப்பட போகின்றார்கள். அதே போன்று இங்கும் தமிழர்களை படுகொலை செய்தது தமிழர்கள் என்று பிள்ளையான் தரப்பினரும் குற்றவாளிகளாக நிறுத்தப்பட போகின்ற ஒரு சாத்தியக்கூறு தென்படுவதாகவே இப்போது தெரிகின்றது. உள்ளூர் பொறிமுறையில் மிகவும் நீதியான, நேர்மையான, அதிஉச்சமான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற சாயல் பட மனித உரிமைகள் ஆணையாளர் ஒரு கருத்தினை கூறியிருக்கின்றார். இப்போது பார்க்கின்ற போது எல்லா விடயங்களும் ஒரு முக்கியமான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாகவே பார்க்க தோன்றுகின்றது. இந்த விவகாரங்கள் அரசு கடுமையான நடவடிக்கைகளை இப்போது எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை அங்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருக்கக்கூடிய மூத்த அதிகாரி சாணி அபேசேகர இந்த விவகாரங்களை கையாளுவதாகவும் அங்கிருந்து கிடைக்கின்ற தகவல்கள் கூறுகின்றன. இன்னும் ஒரு விடயம், இன்னும் ஒரு வழக்கு, இன்னும் ஒரு முக்கியமான தரப்பு, முக்கியமான விடயமாக பார்க்கப்பட வேண்டியது Joseph Pararajasingham அவருடைய படுகொலை தொடர்பான விவகாரமும் இப்போது பேசப்பட ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது சட்டமாதிபர் திணைக்களத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கு, அரச வழக்காகவே இவை நடத்தப்பட்டிருந்தன. Joseph Pararajasingham அவருடைய படுகொலை தொடர்பில் தந்தையின் இறப்புக்கு நீதி வேண்டும் என்பதை கடந்து இது போன்ற படுகொலைகள் இடம்பெறக்கூடாது என்று Joseph Pararajasingham அவர்களின் புதல்வர் டேவிட் அவர்கள் இன்றைய நாளில் அவருடைய தந்தையாருடைய கல்லறைக்கு சென்று அஞ்சலி செலுத்திய பின்னர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
சில பேர் எங்களோட அப்பாட அசாசினேஷனுக்கு காரணமான ஆட்கள் இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க. அவர்களுடைய கேஸுகள் நாங்கள் திருப்ப திறக்கிறதா இல்லையான்ற முடிவுகள் நான் அம்மாவோட பேசும்போதும் நான் ஒரே ஒரு விடயம் சொன்னது வந்து, இந்த நீதி வந்து அப்பாவுக்கு மட்டும் கிடைக்கிற நீதியாக இருக்காது. There are many people who suffered under the hands of the Sri Lankan state as well as the other perpetrators, the people who betrayed the Tamil cause, the people who worked against the Tamil cause, and the Tamil people.
தந்தையாருடைய கல்லறை இருக்கக்கூடிய பகுதியிலே 20 வருடங்களின் பின்னர் பிள்ளையான் சிறையில் இருக்கின்ற போதுதான் அவர் இன்று அந்த இடத்துக்கு சென்று அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அந்த காலப்பகுதியில் அவர் படுகொலை செய்யப்பட்ட போது இவர் அடக்கம் செய்யப்பட்டாலும் இவரை அங்கிருந்து எடுத்து சென்று வேறு இடங்களில் தூக்கி வீசப்படுவார் என்கின்ற ஒரு பெரும் சவால்கள் எல்லாம் அன்று பேசப்பட்டது. இன்று Joseph Pararajasingham அவர்களின் புதல்வரும் அந்த இடத்திலே நிற்கின்றார். சில வேளை அந்த வழக்கும் மீண்டும் தூசு தட்டப்பட்ட எடுபடுமாக இருந்தால் கிட்டத்தட்ட பிள்ளையான் அவர்களுடைய அரசியல் என்பது முடிவுக்கு வருமா அல்லது அது ஓய்வுக்கு வருமா என்பதை அரசுகள் தான் முடிவெடுக்க வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. இப்போது தீவுச்சேனை, வெலிக்கந்தை, ஊத்துச்சேனை, பொண்டுகள் சேனை என்று பல இடங்கள் பேசப்படுகின்றன. Joseph Pararajasingham அவர்களின் வழக்கும் எடுக்கப்பட இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்திலே பிள்ளையானுடைய நிலைமை என்னவாக போகிறது என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த வழக்குகள் எல்லாம் மிக குறுகிய காலத்தில் விரைவாக எடுக்க வேண்டியிருக்கின்றது. அரசு தன்னை நிரூபித்துக் கொள்வதற்கு ஒரு முக்கியமான காலப்பகுதி. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் சபை கூட்டத்தொடர் இடம்பெறுவதற்கு முன்னர் பிள்ளையான் விவகாரத்தில் ஏதோ ஒரு முக்கியமான செய்தியை சர்வதேசத்துக்கு அரசு சொல்ல வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது, தன்னை நியாயப்படுத்துவதற்கு. அந்த வகையில் அதற்கு முன்னர் இந்த விவகாரங்கள் அதிக அளவில் முக்கியத்துவப்படுத்தப்பட்டு மிகவும் தீவிரமான ஒரு விசாரணையை நோக்கி நகர்வதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாகவே எதிர்பார்க்கப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறான வகையில் எவ்வாறான கோணங்களில் இந்த வழக்கு விசாரணைகள் நகர்த்தப்பட போகின்றது, பிள்ளையானுடைய எதிர்காலம் எப்படி அமையப் போகின்றது என்று. இன்று பலருக்கும் பிள்ளையான் ஒரு தியாகியாக தெரிஞ்சாலும் அவர் கடந்த காலங்களில் செய்த தவறுகளுக்கு தண்டனை பெறாமல் தப்பித்துக் கொள்வது என்பது நடைமுறை சாத்தியமற்ற விடயம். இன்று பலருக்கு இந்த காணொளிகள் வெறுப்பை ஊட்டலாம், சிலருக்கு இந்த காணொளிகள் ஆறுதலை ஏற்படுத்தலாம், சிலருக்கு இந்த காணொளிகள் இன்னும் என்ன இடம்பெற வேண்டும் என்கின்ற ஒரு தேடலை உருவாக்கலாம். ஒட்டுமொத்தத்தில் பிழை யார் செய்தாலும் தண்டிக்கப்பட வேண்டியது ஒரு கடமையாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.